ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Emily Vino channel. இன்றைக்கு நான் புது ஒரு டிஷ் ஒன்று செய்ய போகிறேன். டிஷ் தானே என்னென்று சொல்லி பார்ப்போம். அதற்கு தேவையான பொருட்கள்லாம் காட்ட போகிறேன். அதுக்கு முதல் யாராவது என் சேனலை பார்த்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அது ஒரு வகையில் எனக்கு சப்போர்ட்டாக இருக்கும் மக்களே. இப்பொழுது பார்க்குற எல்லோருக்குமே இந்த சேனலை பார்க்குறாங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லுகிறேன். இப்போது நான் செய்ய போகிற என்னவென்றால் மஷ்ரூம் கட்லெட். மஷ்ரூம் கட்லெட் எப்படி செய்கிறேன்னு காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். தேவையான பொருட்கள் mushroom, mince meat, lean mince meat, cheese, cornstarch, salt, இது மா ஆல் பர்பஸ் மா, இது வந்து பிரெட் க்ரம்ஸ், இது வந்து ஸ்ப்ரே போகுது அவகாடோ, இது வந்து ஒனியன் பவுடர், இது இது ஒர்கானோ ஒர்கானோ இது வந்து பார்ஸ்லி, இது garlic powder, thyme thyme leaf, இது வந்து ஜிஞ்சர் பவுடர், இது வந்து ரோஸ்மேரி. இதெல்லாம் போட்டு இதை காட்டித்தேன் தானே. ஓகே, இந்த இது மீட்டோட லீன்ஸ் மீட்டோட கொஞ்சம் சோல்ட்டை செய்வோம். இதுதான் நல்ல பெஸ்ட் சோல்ட்டு, உங்களுக்கு தெரியும். சோல்ட்டை கொஞ்சம் போடுவோம். கணக்கில் கொஞ்சம் தான் செய்கிறேன். சீஸை கிராப் பண்ணணும். பார்ஸ்லி பார்ஸ்லி கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் போலான்னு வரும் எல்லாம். Parsley, ginger, garlic, garlic powder, rosemary, இது வந்து ஆனியன். எல்லாம் பவுடராக போட்டால் தான் செய்ய ஈஸியாக இருக்கும். இந்த மிளகாதுகள்லாம் வெட்டி வெங்காயம் எல்லாம் வெட்டி செய்கிறேன்னா கஷ்டம். இது டைம் கிட்டத்தட்ட எல்லாம் அரை கரண்டி டீஸ்பூன் வரும். இது ஒர்கானோ, இது ஒர்கானோ எல்லா ஸ்பைசஸும் கிட்டத்தட்ட போட்டுத்தேன் போட்டுத்தேன். இதை மிக்ஸ் பண்ணுவோம், டுகெதராக மிக்ஸ் பண்ணுவோம்.
நல்ல ஒரு அரோமாவாக இருக்குது. எல்லாம் இந்த ஸ்பைசஸ் எல்லாம் சீர் லெவலில் இத்தாலியன் ஸ்பைசஸ் மாதிரி இருக்குது. இதோட சேர்த்து கொஞ்சம் இதை எடுப்போம், கார்ன்ஸ்டார்ச். இது கொஞ்சம் களித்தன்மையாக கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி இருக்கும். இதை போட்டால் ஒரு கார்ன்ஸ்டார்ச்சை போடுவோம். இது சின்ன குழந்தைகளுக்கு செய்து கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இந்த பவுடர்கள் எல்லாம் போட்டுத்தேன். அதோட பெப்பர் சே பெப்பரும் சேர்த்தா தான் ஒரு டேஸ்ட் வரும், நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பெப்பரை நான் இப்போ கிரைண்ட் பண்ணேன், கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுவோம். எல்லாம் உண்டா சீர வேணும். நான் இந்த சீஸை கிரேட்டட் சீஸாக மாற்ற வேணும். இப்போ நாங்கள் இப்போ கிரேட்டு பண்ணி எடுக்க போகிறோம். இதை துருவி எடுக்க போகிறோம். பாருங்கள் மக்களே, இந்த காளான் இருக்குது தானே மஷ்ரூம், இதில் உள்ள அந்த மூளை அப்படியே நான் எடுத்துட்டு இப்போ எல்லாத்தையும் வெட்டிட்டேன். டைம் போயிடும், உங்களுக்கும் பார்க்குறவங்களுக்கும் போரிங்காக இருக்கும். ஆனபடியினால் இதை எடுத்து இப்படி கொடுத்து இப்படி வைக்க போகிறேன். உள்ளுக்குள்ளே இருக்கிறதுகளெல்லாம் என்னென்னு சொன்னால் அந்த மீ சதைகளெல்லாம் உள்ளுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் எடுங்கோ. இது நாங்கள் ச சமைக்கிற நேரங்கள்லாம் பெரும்பாலும் எடுக்க தேவையில்லை. இந்த இதுக்கு இந்த கட்லெட்டுக்கு கட்டாயம் எடுக்கத்தான் வேணும், அது கம்பல்சரி. பாருங்க உள்ளுக்குள்ளே உங்களுக்கு தெரியும் தானே காளான்கள் சமைக்கிற நீங்கள் அந்த நேரம் இதெல்லாம் ஒரு டேஸ்ட்டை கொடுக்குறது.
ஐயோ, டிஸ்ட்ராய் பண்ணிட்டேன். இது வந்து கொஞ்சம் ஜென்டிலாக தான் செய்ய வேணும். இதை வந்து நான் கொஞ்சம் இதாக ஸ்ட்ராங்காக செய்ய அப்படியே வடிக்குது. ஜென்டிலாக தான் இப்படி ஒரு பிளாஸ்டிக் ஸ்பூன் ஒன்றில் தான் உடைஞ்சது. எல்லாம் உடைய போது போல அதுக்கு உடைஞ்சதை செப்பரேட்டாக வைப்போம். என்ன
ம்.
சரி, நான் சென்டி சென்டி நான் கொஞ்சம் டீப்பாக செய்ய அப்படியே அது உடைய பார்க்குது. கொஞ்சம் வெட்டுவோம். இப்படி வெட்டி தான் முதல் முதல் செய்தேன் நான் வந்து. இப்படி செய்துட்டேன். இதை வேறையாக செப்பரேட்டாக எடுத்து வைப்போம். இது முதலாவது இதுக்கு சீஸுகளை போடுவோம். அடியில் போடுவோம். ஸ்டீப் அது சீஸுகளை போட்டு ஸ்டஃப் பண்ணுவோம். அப்பா வந்துட்டு பண்ணு நிறைய சீஸுகளை போட்டு ஸ்டஃப் பண்ணுவோம். அது சரியாக காளான் மாதிரி மெல்லிசு தானே, சரியான மெல்லிசுன்றபடியாக உடைய பார்க்குது.
அப்படியே சீஸை உள்ளுக்கு போட்டு இப்படி அமர்த்தி விடணும் உள்ளுக்கு. மற்றதுகள் சரி வர இல்லை, எல்லாம் உடைஞ்சு போட்டுது. அப்படி போட்டு அப்படியே ப்ரெஸ் பண்ணி விடணும். பார்ப்போம், இவ்வளவுதான். செய்து முடிஞ்ச உடனே இறைச்சி எடுக்க வேணும். வச்சு இதில் போட்டபடியாக அப்படியே மேலே வச்சு ஸ்டஃப் பண்ணுவோம். அப்படி இப்படி ஒரு ரவுண்ட் ஓல் மாதிரி ஸ்டஃப் பண்ணுற இறைக்க ஈஸி இப்படி செய்ய. காண முட்டையை அடிக்கிறோம் பாருங்க.
அடிக்க முடியலையே. வந்து இந்த மாவு மாவை போடுவோம். மாவோட பிரட்டி கொண்டு பிறகு இதை செய்வோம். எப்படி கட்லெட்டுக்கு நான் செய்கிறேன் உங்களுக்கு தெரியும் தானே. கட்லெட்டுக்கு என்ன மாதிரி செய்வோமோ அது மாதிரி தான் இதை செய்து ப்ரெட் ப்ரெட் க்ரம்ஸ் வேறுங்க எப்படி உண்டு இப்படி ஒன்று உண்டா இதில் போட்டுட்டு மாவில் போடுறேன். மாவில் போட்டுட்டு மாவில் போட்டு முட்டையில் போடணும். என்ன
ம்.
சாரி, நான் முட்டையில் போட்டு தான் மாவில் போடுறேன். எல்லாம் மூட்பட்டது கன்ஃபியூஷனாக இருக்குது. மாவு போடுவோம். மா மா ரெண்டாவது முட்டை, மூன்றாவது பிரெட் க்ரம்ஸ். மாவு போடுவோம். பிரெட் க்ரம்ஸ் இதுக்கு மாவு போடல, பிரெட் க்ரம்ஸே போட்டுட்டேன்.
பாருங்க மக்களே, ஸ்ப்ரே பண்ணுறேன். அவோகாடோ ஸ்ப்ரே ஹெல்த்தியானது. இதை உள்ளுக்கு வைக்கிறேன் பாருங்க. வாங்க, இதை நான் வந்து ஏர் ஃப்ரையர்லாம் வைக்க போகிறேன் மக்களே. பாருங்க வந்து பாருங்க மக்களே எப்படி வந்திருக்கண்டு.
Shiny.
பாருங்க, எடுத்து டிஷ்ஷில் வச்சுட்டு காட்டுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க நான் செய்த காளான் காளான் மஷ்ரூம் கட்லெட் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு வித்தியாசமான முறையில் நான் செய்தேன். அந்த மஷ்ரூம் கட்லெட் கட்லெட் செய்துட்டு இப்படி ஒரு செரி டொமேட்டோன்னு எல்லாம் குத்தி கொஞ்சம் டெக்கரேட் பண்ணேன். சைட் வழியாக சீஸுகளை வச்சு இந்த இலை இலைகள் எல்லாம் வச்சு லீவ்ஸ் எல்லாம் வச்சு செய்திருக்கிற மக்களே, உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்று நினைக்கிறோம். நான் இதை டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன் எப்படி என்று. காளான் அடிப்பகுதி இது மேலே ம் இப்படி கொண்டு வரும். நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. யாராவது முதலாவது பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கோ. அது ஒரு வகையில் எனக்கு சப்போர்ட்டாக இருக்கு. Like, comment and subscribe, share also. பாருங்க எப்படி அழகாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செய்து உங்கள் குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம், ஃபேமிலிக்கும் கொடுக்கலாம். இந்த இருக்குது மஷ்ரூம் கட்லெட். பாருங்கள், உள்ளுக்கு சீஸை கூடுதலாக வச்சு நீங்கள் செய்யலாம். விதம் விதமாக செய்து வீட்டில் பரிமாறலாம் மக்களே. பாருங்கோ, நான் இன்னும் மிச்சம் வச்சிருக்கிறேன் பாருங்கோ. Oh, thank you for watching everyone. God bless you. Bye bye.